இந்த வீடியோ வந்து போகி பண்டிகை அன்னைக்கு எடுத்தது தான். நாங்கள் வந்து சாட்டர்டேவே எங்கள் கிராமத்துக்கு வந்து போயிட்டோம். காலையில் வெதர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படியே ஊட்டியில் இருக்க மாதிரி இருந்தது. சுற்றி ஃபுல்லாக மேகமூட்டம் ஃபுல்லாக மறைச்சிருச்சு. நானும் அதையெல்லாம் போய் மாடியிலேருந்து எல்லாமே கேப்சர் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கோலம் போட்டாச்சு ஆஸ் யூஷுவல் வீட்டில். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சன்லைட் வர வர இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. சட்னி அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய் இல்லை, சரி அதனால் காட்டில் போய் பச்சை மிளகாய் பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய் பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஊர்லேருந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது எல்லாமே ஊற போட்டுட்டேன் வாஷ் பண்ணுறதுக்கு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தேங்காய் சட்னி, அதுக்கப்புறமா பொட்டேட்டோ குருமா வச்சு எல்லாமே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறமா நான் வந்துட்டு எங்கள் காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் துணி கொடுக்க வேண்டியது இருந்தது. அதையும் கொடுத்ததுக்கப்புறமா கலர் பொடி வந்து மிக்ஸ் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து மாதுளம்பழம் கட் பண்ணி கொடுத்துட்டேன். நம்ம வந்து இங்கே சிட்டிக்குள்ளே ஹீட்ரு போட்டு போட்டு குளிச்சு நம்ம வந்து அந்த தண்ணி அடுப்பில் தீ போட்டால் அதில் குளிக்கிற ஒரு சுகமே தனி தான். நாங்கள் அங்கே போனால் எப்போவுமே அப்படி தான். தம்பி வந்து ஃபுல்லாக தண்ணிலேயே அப்படி ஒரு விளையாட்டு, தண்ணி, மண், கல் என்ன கொடுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் அதிலேயே தான் விளையாண்டுட்டு இருந்தான். ஈவினிங் போல் எங்கள் காட்டில் இருக்க கோயிலுக்கு போய் தீபம் போட்டு வந்ததுக்கு அப்புறமா நாங்கள் வந்து திருவாதிரை வந்து நானும் என் மாமியாரும் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து வீட்டில் சேர்ந்து தான் பிடிப்போம். நான் கிராமத்துக்கு போய் தான் பிடிப்போம். ஸோ அதுக்கான வந்து டின்னர் வேலை, அதாவது சாப்பாடு சாமிக்கு படைக்கிறது, அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா காப்பு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டில் என்னோட மாமியாரும் என்னோட ஹஸ்பண்டும். நாங்கள் வந்து அதுக்கப்புறமா அப்படியே ரோட்டில் நடந்து போயிட்டு சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஏன்னா இந்த கிளைமேட் வந்துட்டு திரும்பி நமக்கு வந்து இந்த சிட்டிக்குள்ளே கிடைக்காது. அதனால அதுக்கப்புறமா வீட்டுக்கு முன்னாடி மாக்கோலமும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு அந்த நாளை வந்து அன்னையோட கம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.